வணக்கம், big topic with Karthick MaayaKumar. ஒரு zomato delivery boy சிலர் தாக்குற மாதிரி வீடியோ, அவர் அப்படியே தூக்கிட்டு போய் சாலை ஓரமாக வீசுகிற மாதிரி வீடியோ ஒன்றத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க அந்த ஷோவில் பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். நான் இப்போ சொல்ல போகிற விஷயத்தை நீங்கள் எப்பயாச்சும் யோசித்து பார்த்துருக்கீங்கன்னா பாருங்கள். இந்த zomato வில் உணவு டெலிவரி பண்ணுறவங்க, ரேப்பிடோவில் வண்டி ஓட்டுறவங்க, இவங்க எல்லாரோட லைஃப் அப்படின்றது இந்த வேலை மட்டும் கிடையாது. இதுக்கு பின்னாடி லைஃப் இருக்கும். நல்ல படித்த பசங்களாக இருக்கலாம், நல்ல செல்வ செழிப்போடு வாழ்ந்துட்டு இருந்த குடும்பம் திடீர்னு சறுக்கி இருக்கும், குடும்ப சூழ்நிலை காரணமாக வேலைக்கு வந்தவங்களாக இருக்கலாம், இல்லை வேறு எதனா பலதரப்பட்ட காரணங்களாக இருக்கலாம். அதாவது வீட்டில் அம்மா காசு கொடுத்து கடைக்கு போயிட்டு வான்னு சொல்லி போகாத பசங்க தான் இப்போ ஒவ்வொரு வீடாக போயிட்டு உணவை டெலிவரி பண்ணுறதும், அவங்க கேட்குற பொருட்களை வாங்கிட்டு வந்து கொடுத்து அதை டெலிவரி பண்ணுறதும், வண்டியில் அங்கங்கே கூப்பிட்டு போய் விட்டுறதும் இந்த வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. இது போலாம் நடக்கும்னு கொஞ்சமாச்சும் யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? ஏன்னா இது நீங்கள் யோசிச்சிட்டிங்க அப்படின்னா இந்த zomato வில் டெலிவரி பண்ணுறாங்க பார்த்தீங்களா பசங்க, அவங்களையும் ரேப்பிடோவில் வண்டி ஓட்டுறவங்களையும் அடிக்க மாட்டோம், திட்ட மாட்டோம். இதை யோசிக்காதனால தான் இப்போ இந்த கொடுமைலாம் நடந்துட்டு இருக்கு போல இருக்கு. ஏன்னா இது தொடர்ந்துக்கிட்டே இருக்குங்க. முதல்ல ஒன்று ரெண்டு நடந்துச்சு, அதுக்கப்புறம் டிஜிட்டல் மீடியா வளர்ச்சி பெருசாக மாற பெருசாக மாற எங்கே என்ன இது போல் நடந்தாலும் ஃபுட்டேஜாக வெளியே வந்துடுதா. ஸோ இது எல்லாமே அதிகமாக நடந்துக்கிட்டு இருக்கிறது அப்பட்டமாக தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அதில் ஒன்று தான் இப்போ நடந்திருக்கு, வீடியோவோடு அந்த கொடுமை வெளியே வந்திருக்கு. இந்த ஸ்க்ரீனில் ஒரு பையன் தெரிகிறார்ல, இருபத்தி ரெண்டு வயசு தாங்க அவருக்கு. அவர் பேர் திருமலைவாசன். இந்த வேலூர் ஒடுகத்தூர் பகுதியை சேர்ந்தவர் தான் திருமலைவாசன். இவர் பாலிடெக்னிக் சேர்ந்திருக்காப்புல, படிச்சிருக்காரு. ஆனால் டிஸ்கண்டினியூ, பாதிலேயே படிப்புக்கு முழுக்க போட்டுட்டு வெளியே வந்துடுறாரு. வந்தவர் ஒரு சில வேலைகளை, கிடைக்கிற வேலைகளை பண்ண ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்காரு. இது மாதிரி சமீபத்தில் தான் அவருக்கு இந்த zomato delivery பார்ட்னர் வேலை இருக்குல்ல, அது கிடைச்சிருக்கு, அதை பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. ஏதோ ஆஹா ஓஹோன்னு பயங்கரமாக சம்பாதிக்கக்கூடிய வேலை கிடையாது. இது மேல ஒரு யூனிஃபார்மை மாட்டிக்கிட்டு பின்னாடி இந்த உணவு பையை ஒன்று தூக்கிக்கிட்டு உள்ள உணவுகளை வச்சுக்கிட்டு அதை ஒரு ஒரு வீடாக போய் டெலிவரி பண்ணணும். அந்த வேலையை தான் திருமலைவாசனும் பார்த்துட்டு இருந்தார். இவருக்கு நிறைய ஆர்டர்ஸ் வரும் பார்த்தீங்களா டெலிவரிக்காக. இது போல் வந்த ஒரு ஆர்டர் தான் இந்த காட்பாடி தனியார் பல்கலைக்கழகம் ஒன்று இருக்குது, அதுக்கு ஆப்போசிட்டாக டெலிவரி பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு ஆர்டர் வந்திருக்கு. திருமலைவாசனும் இந்த டெலிவரிக்காக வண்டி எடுத்துட்டு கிளம்புறாருங்க. போன இடத்துல திருமலையோட பைக் மேலே இன்னொரு பைக் வந்து மோதுது. மோதின அந்த பைக்ல இருந்து இறங்குறாங்க சில பேர். இறங்கிட்டு வாக்குவாதம், திருமலைக்கும் இவங்களுக்கும் இடையில வாக்குவாதம். அங்கே ஒன்று ரெண்டு பைக்கில் அப்படியே கடந்து போயிட்டு இருக்கு. அதில் இன்னொன்று நிற்குது, அவங்க நின்று பார்க்குறாங்க. சிலர் உள்ளே வராங்க, இங்கேருந்து வெளியே சிலர் பார்க்கறது, இப்படியே நடந்துக்கிட்டு இருந்திருக்கு. ஆனால் வாக்குவாதம் குறைஞ்ச மாதிரி இல்லை. ஒரு இடத்துல என்ன ஆயிடுச்சுன்னா, ரெண்டு தரப்பு கடையில் கைகளை போயிட்டு இருக்குங்க. ஆக்சுவலாக திருமலை பார்த்தாலே தெரியுது சின்ன பையன், இவங்க ரெண்டு பேரும் பார்த்தாலே தெரியுது எவ்வளோ பெருசாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு. வாக்குவாதானது ஒரு கடத்தில் முத்தி போயிட்டு அடிக்க ஆரம்பிக்கவே திருமலையை ஹெல்மெட்டாலையும் அவங்களோட கைகளாலையும் பயங்கரமாக தாக்கியிருக்காங்க. அந்த பையன் நல்லா தடுமாறிட்டு இருக்காரு. இந்த வீடியோ தாங்க அது. ஆக்சுவலாக அந்த வீடியோ காட்சி உங்களுக்கு தெளிவாக நான் காட்ட விரும்பலை, கண்டிப்பாக டிஸ்டர்பிங்காக இருக்கும், புரியும் நம்புகிறேன். ஏன்னா அந்த பையன் பேச்சு மூச்சு இல்லாமல் சுயநினைவு இல்லாமல் ஏதோ பொம்மை மாதிரி விழுந்து கிடக்கிறார். இப்படியே அவரை தூக்கி ஓரமாக அந்த சாலை ஓரமாக போடுறதுக்கு இந்த நபர்கள் பண்ணுற அளப்பறலாம் அதில் பதிவாகியிருக்கு. லிட்ரலாக மயக்க நிலைங்க, சுயநினைவு இழந்து மயக்க நிலைக்கு அந்த பையன் போயிருக்காரு. அவரை தூக்கிட்டு போய் போடுறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது அவ்வளோ கொடுமையாக இருந்துச்சு பார்க்குறது அந்த வீடியோ. இதில் இன்னொரு உச்சக்கட்ட கொடுமை என்னன்னா, திருமலை அடிச்சிருக்காங்க, அதுக்கப்புறம் மயக்கம் ஸ்டேஜுக்கும் போயிட்டு இருக்காரு, அதுக்கப்புறமும் அடி விழுந்திருக்கு. இது என்னன்னு சொல்றது, சாலை ஓரமாக இவங்க வீசுறதுக்கு முற்பட்டிருக்காங்க. ஏன்னா இங்கே இருந்தால் நாம தான் அடிச்சு போட்டோம்னு தெரிஞ்சிரும்ட்டு சாலை ஓரமாக போட்டால் ஏன்னா மயக்கம் போட விட்டால் விபத்தான மாதிரி காமிச்சிக்கலாம்ல. ஸோ அதுக்கு தான் முயற்சி பண்ணியிருக்காங்க. அந்த நேரத்தில் தான் அந்த பகுதியாக ஒரு சில ஓட்டுநர்கள் பயணிச்சிருக்காங்க. அவங்கள ஒரு சில வண்டியை நிறுத்தியிருக்காங்க, கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க, இந்த பையனை போட்டு எப்படிலாம் அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க அது இதுன்னு சொல்லிட்டு. எப்படி ஒரு சிலர் கேட்டுட்டு இருக்க அதே நேரம் ஒருத்தர் வீடியோ காட்சியாக அதை பதிவு பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. நான் அதை பற்றியும் போக போக சொல்கிறேன். போலீஸுக்கு தகவல் தெரிவிக்கப்படுதுங்க. போலீஸ் பாட்டுக்கு வராங்க. இந்த அரசு மருத்துவமனையில் திருமலை அட்மிட் பண்ணப்படுறாரு தீவிர சிகிச்சை பிரிவில். இதுக்கப்புறம் தான் அந்த வீடியோ பதிவு பயங்கரமாக சோசியல் மீடியா முழுக்க வலம் வர ஆரம்பிக்குது. அந்த வீடியோ பதிவில் அந்த வீடியோ எடுக்கிற நபரே கேட்பாப்புல, ஓ மாட்டை அடிக்கிற மாதிரி அடிக்கிறீங்களையா, இது போலாமல் அடிப்பீங்க போட்டு அந்த பையனை அப்படின்ட்டு அவரே கேட்குறாரு. இவர் வேற இங்கே ஒருத்தர் நின்று இந்த இந்த செல்ஃபோனில் வீடியோ எடுத்துட்டு இருக்கவரை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காரு. பின்னாடி இருக்கவர் அந்த திருமலை இருக்காரு பாருங்க, அவர் தூக்கி சாலை ஓரமாக போடுறதுல குறியா இருந்துட்டு இருப்பாரு. இந்த நபரை டார்கெட் பண்ணி அந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கவர் கேட்பாப்புல, இங்கே வா இங்கே வா நீ என்ன பண்ணுற இங்கே வா அப்படின்ட்டு. அப்போ அங்கேருந்து வந்துட்டு கொஞ்சம் தெனாவட்டா அந்த நபர் பேசுறதையும் பார்க்க முடியும். இது போலாம் பண்ணது மட்டும் இல்லாமல் அங்கே கேட்குறவனே மிரட்டுறது என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்குற துணியாக அப்படி தான் இருக்கும் வந்து பேசுறது என்னதுன்னு அவங்க மிரட்டுறாங்க. இவ்வளோ விஷயங்களும் அந்த ஒரு வீடியோவில் பதிவாகியிருக்கு. இந்த ஒரு விவகாரம் சார்ந்து புகார் பதிவு பண்ணப்படுது. போலீஸார் இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிக்கிறாங்க. பார்த்திபன்ற ஒரு நபரை கைது பண்ணாங்க. முதல்ல ஸ்க்ரீனில் தெரியுதார்ல, எந்த நபர் தான். இவரை பற்றின ஒரு தகவல் வெளியாக இருக்கிறது. ஏதோ குங்ஃபு மாஸ்டர்னு கேள்விப்பட்டோம், இப்படி தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. காட்பாடியை சேர்ந்த இந்த நபர் தான் போலீஸார் கைது பண்ணியிருக்காங்க. விசாரணை நடத்திக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த விசாரணையில் பார்த்திபன் ஒரு விஷயத்த சொன்னதாக ஒரு தகவல் வெளியே வந்திருக்கு. நான் அதையும் இப்போ பதிவு பண்ணுறேன். அதாவது இந்த வண்டியை ஓடிட்டு இருந்தப்ப இந்த நபர்களும் வண்டியில் தானே வந்தாங்க. வந்துட்டு இருந்தப்ப திருமலை அவங்கள தாண்டி முந்த முயற்சி பண்ணிருக்காப்லையா. அப்படி போனதுனால இவங்களுக்கு ஏதோ கோபம் வந்துட்டு இருக்கான். இதனாலேயே ட்ரேஸ் பண்ணியிருக்காங்க போயிட்டு. அதுக்கப்புறம் நடந்ததுதான் இந்த கொடுமைலாம். இந்த கோபத்துல தான் அவங்க ஏதோ பேச போயிட்டு வாக்குவாதம் பெருசா மாறி கைகலப்பா போயிட்டு இதுக்கப்புறம் தான் திருமலையை போட்டு அடிச்சிருக்காங்க. ஆக்சுவலா திருமலை ஒரு கட்டத்துல மூர்ச்சை ஆகிட்டாரு. எந்த விதமான அசைவும் அவர் உடம்புல இல்லை. அப்படி ஒரு நிலைமைன்றது தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் இவங்க சரி இங்கே வேணாம் நடு ரோட்ல தூக்கி ஓரமா போட்டுலான்னு அந்த சாலை ஓரமா தூக்கிட்டு போயிருக்காங்களாம். இந்த விஷயத்தெல்லாம் இவர் விசாரணையில சொன்னதா ஒரு தகவல் வெளியே வந்திருக்கு. நான் அந்த வீடியோ உங்களுக்கு ஷோ பண்ணல, ஆனா நீங்க கண்டிப்பா அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. ஏன்னா இப்பதான் ட்ரெண்டா போயிட்டு இருக்கு.
அந்த வீடியோ பார்த்த உங்களுக்கே ஒரு பகிர் உணர்வு ஏற்பட்டிருக்கும். என்னடா பையன் இப்படி இருக்காரு, அப்படி எடுத்து அவங்க ஏதோ மூவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, பொம்மை மாதிரி இருக்க பையன் அப்படின்னு சொல்லிட்டு. அது அவ்வளோ நம்மளே கொஞ்சம் கலங்க வைக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அந்த குடும்பத்தை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நிலைமை எப்படி இருக்கும்ட்டு. இந்த ஸ்க்ரீனில் தெரியுறாருல, இவர் தான் திருமலையோட அண்ணன். இவர் என்ன சொல்லியிருக்காரு, அந்த வீடியோ மட்டும் வெளியே வராமல் இருந்திருந்தா என் தம்பி ஏதோ விபத்தில் சிக்கி இருந்திருப்பான் தான் நான் நினச்சிருப்போம், நாங்கள் குடும்பமே நினச்சிருப்போம். அந்த வீடியோ வச்சு தான் எங்களுக்கே தெரியும் அங்கே தம்பி அடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. குடி போதையில் அந்த ரெண்டு பேரும் அடிச்சிருக்கலாம்னு இந்த நபர் சொல்கிறாருங்க. அண்ட் வீடியோவை பார்க்கும்போது அப்படின்ட்டு அந்த மனுஷனே கொஞ்சம் உருக்கமாகறாரு. ஏன்னா அந்த வீடியோவில் அப்படி இருக்கிறது அவரோட தம்பி. அந்த ஒரு உணர்வு இல்லாமல் யாருக்கும் அவருக்கு அந்த அளவுக்கு. அந்த சம்மந்தப்பட்டவங்க இருக்காங்களே அடித்தவங்க, அவங்கள அரெஸ்ட் பண்ண அப்படின்றதான் இவரை முன்வைக்கிற நியாயமான கோரிக்கையாக இருக்குது. இந்த கோரிக்கை கூட முன்வைக்கலன்னா எப்படி இருக்கும்? திருமலையோட அண்ணனை விட்டுருங்க, அடுத்தபடியாக திருமலையோட உறவினர்கள் இருப்பாங்களே, அவங்க என்ன சொன்னாங்க, இந்த குடும்பத்தில் நிதி நெருக்கடி ரொம்ப அதிகமாக போயிருக்காங்க, ஃபேமிலியை ரன் பண்ணுறது அவ்வளோ கஷ்டன்ற நிலமை வந்திருக்கான். ஸோ இதனால தான் அந்த பையன் படிப்பை நிறுத்திட்டு வேலை தேடி அலைஞ்சிருக்காரு. அப்போ கிடைச்ச வேலையை தான் இந்த zomato delivery boy வேலையை பண்ணியிருக்காராம். அவர் இந்த zomato delivery boy வேலைக்கு சேர்ந்து எவ்வளோ நாளா, அதிகபட்சமாக ஒரு மாதம் தான் ஆயிருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ தான் சேர்ந்துருக்காப்புல. அதுக்குள்ளேயே இவ்வளோ பெரிய கொடுமை. இப்போ அந்த உறவினர்கள் என்ன கோரிக்கை முன்வைக்கிறாங்கன்னா, இவரோட ட்ரீட்மெண்ட்டுக்காக செலவு இருக்குல்ல, இதை எதனா தரப்பு ஏற்றுக்கிட்டா நல்லாயிருக்கும், கவர்மெண்ட் சைட்லேருந்து எங்களுக்கு ஹெல்ப் கிடைச்சா நல்லாயிருக்கும்னு கேட்குறாங்க. இந்த கான்டென்ட்டை எடுத்து இவ்வளோ தூரம் நாங்கள் கொண்டு வரதுக்கு காரணமே ஏதோ ஒரு உதவி அவங்களுக்கு கிடைச்சிராதா அப்படின்றதால மட்டும்தான். ஸோ இந்த ஒரு கான்டென்ட் மூலமாக யாருக்காவது ஒரு கவனம் அவங்க பக்கம் திரும்பி ஹெல்ப் பண்ணுற மனசு உங்களுக்கு இருந்துச்சுன்னா விசாரித்து நீங்கள் ஹெல்ப் பண்ண பார்க்கலாம். அண்ட் போலீஸார் பார்த்திபனுக்கு அடுத்தபடியாக சம்மந்தப்பட்ட ஒரு சிலர் தேடிட்டு இருந்தாங்கன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, இந்த தணிகாச்சலன்ற ஒருத்தர், அப்புறம் அவர் சேர்ந்தவன்னு சொல்லிட்டு. இப்போ கிடைச்சிருக்க தகவல் படி பார்த்தீங்கன்னா பார்த்திபன் உட்பட ஒட்டுமொத்தமாக மூன்று பேரை போலீஸார் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்களாம். ஸோ திருமலையோட அண்ணன் என்ன ஒரு கோரிக்கையை முன் வச்சாரோ அது கிட்டத்தட்ட கைகூடிடுச்சு. அடுத்த ஒரு கோரிக்கை உறவினர் முன் வச்சாங்களே இந்த உதவி கிடைக்கிறது, அதுவும் நிறைவேறிட்டா நல்லாயிருக்கும். மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள்ல முதன்மையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது ஃபர்ஸ்ட் டைம் கிடையாதுங்க. இந்த zomato delivery பாய்லாம் அடி வாங்குறது இது ஃபர்ஸ்ட் டைம் கிடையாது, நிறையா வாட்டி நடந்திருக்கு. அதுவும் இவங்களே இந்த கஸ்டமர்ஸ் ஏதாவது அத்துமீறிட்டு பழி அவங்க மேலே தூக்கி போட்டுருவாங்க. இந்த delivery boy தான் இப்படி பிஹேவ் பண்ணா அப்படி பிஹேவ் பண்ணான்னு அவனோட கேரக்டர் அசாசினேட் பண்ணுறது, அவனை ப்ளேம் பண்ணி போலீஸில் அவனை மாட்டி விடுறது, இதெல்லாம் நடக்கும். உடனே zomato மேலிட என்ன பண்ணும், அச்சச்சோ இது போல் நடந்துருச்சா, இனிமேல் நடக்காது, கஸ்டமர்ஸோட சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான் எங்களுக்கு முக்கியம், அவங்களோட சேஃப்டி தான் முக்கியம்ன்ட்டு சம்மந்தப்பட்ட அந்த பையன் அந்த தப்பை பண்ணாரா இல்லையான்னு தெரியாமல் எல்லா விஷயமும் இவங்க பேச ஆரம்பிச்சிருவாங்க zomato மேலிடும். அதுக்கப்புறம் பாதிக்கப்பட போகிறது யாரு? அல்டிமேட்டாக அந்த பசங்க தான். எல்லா பசங்களும் தப்பே பண்ணல நான் சொல்ல, பண்ணுறாங்க, ஒரு சிலர் பண்ணுறாங்க. ஒரு சிலர் பண்ணுறதுக்காக ஒட்டு மொத்தமாக இந்த வேலை செய்கிற எல்லாருமே இப்படி தான் இருப்பாங்கன்னு சொன்னால் அது எவ்வளோ பெரிய முட்டாள்தனமாக இருக்குமோ அது மாதிரி தான் ஒவ்வொரு வாட்டியும் இந்த விஷயத்தை பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா இவங்களும் மனுஷங்க தான், நமக்காக தான் சர்வீஸ் பண்ணுறாங்க. அப்படி இருக்கிற இவங்களை மதிக்க மாட்டோன்ற மனநிலையில் ஒரு சில அப்படி மேலே நிற்கிறாங்க அப்படின்னா அதெல்லாம் என்ன மனுஷ ஜென்மமா என்ன கருமன்னு சொல்கிறது அதை. ஏன்னா நாங்களும் எங்களோட அன்றாட வாழ்க்கையில் zomato delivery boy யை மீட் பண்ணுறோம். ரேப்பிடோவில் போகிற வண்டியில் அப்போ அந்த டிரைவர் இருப்பாங்க பார்த்தீங்களா, கேப்டன், அவங்க கூட நல்லா பேசுவோம். இப்படி ரெண்டு தரப்புலையும் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு முக சுழிப்புன்றது எப்பயாச்சும் தான் நடக்கும். ஏன்னா எல்லாருமே மனுஷங்க தானே, அவங்களுக்கும் பர்சனல் ப்ராப்ளம்ஸ் இருக்கும், எனக்கும் இருக்கும், அது எதனா கிளாஷ் ஆகிறப்ப நடக்கும். ஆனால் இதை பொழப்பா வச்சுருக்காங்க பார்த்தீங்களா ஒரு சிலர். யாருன்னா இது போல் பசங்க அப்பாவியாக வந்தாங்கன்னா வம்பு இழுக்கணும்னு சொல்லிட்டு அவங்க திருந்தினாலே ஒழிய இவங்க பொழப்பு சுமூகமாக ஓடாதுங்க. இவங்களே பாவம் இன்ஜினியரிங்லாம் படிச்சுட்டு zomato delivery boy வேலை பார்க்குறோன்னா நாங்கள் பார்த்துருக்கோம். ராப்பிடோ ஓட்டிட்டு இருப்பாப்ல, என்ன ப்ரோ படிச்சிருக்கீங்க கேட்டால் நான் வந்து இந்த படி படிச்சிருக்கேன் அந்த படி படிச்சிருக்கேன்னு யூஜி பிஜின்னு ஒன்று ஒன்றா அடுக்குவாங்க. கேட்குறீங்களே கஷ்டமாக இருக்கும், ஆனால் நிலைமை இவ்வளோ மோசமாக இருக்குது இந்தியாவில் அப்படின்னு சொல்லிட்டு படித்த படிப்புக்கு சரியான வேலை கிடைக்காம அவங்க இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் இவங்களை எதையோ தனக்கு ரொம்ப கீழன்ற மாதிரி பார்த்துக்கிட்டு ஒரு சிலர் பிஹேவ் பண்ணுற விதம் இருக்கு. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த zomato நிறுவனம் நினச்சா அந்த குடும்பத்துக்கு உதவலாமே. இப்போ வரைக்கும் உதவுன மாதிரி நியூஸே எங்களுக்கு வரலையேங்க. அவங்களோட ட்விட்டர் ஹேண்டில் பார்க்கும்போது கூட பார்த்துட்டோம். ஆனால் zomato இது போல் ஹெல்ப் பண்ணாங்கன்னு எதுவுமே எங்களால் செய்தி படிக்க முடியல. அப்படின்னா டெலிவரி பண்ணுற பையன் எங்கன்னா போய் எதனா ஆனால் கூட கம்பெனி கண்டுக்காதா? அந்த பையனை சேர்த்துருக்கிறது ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் தான். பையனை பார்க்குறப்ப தெரியுது பெருசாக வசதி இல்லாத குடும்பம் சொல்லிட்டு. ஏன்னா பையன் அவ்வளோ தூரம் தாக்கப்பட்டிருக்காரு. எந்த கம்பெனி ஒர்க் பண்ண போய் தான் டெலிவரி பார்ட்னர் இருந்து தான் அந்த பையன் தாக்கப்பட்டிருக்காரு. ஸோ அந்த கம்பெனி அவருக்கு எதனா ஹெல்ப் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். இது ஒரு கோரிக்கையாக முன்வைக்கிறோம், அவ்வளோதான். மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், ஒரு சில ஆர்வ கோளாறுங்க இருப்பாங்க. நல்லா உடம்பு கிடம்புலாம் ஜிம்முக்கு போயிட்டு ஏற்றி வச்சுட்டு அந்த சண்டை இந்த சண்டை ஃபுல்லாக கற்றுக்கிட்டு ரோட்டில் யார் போகிறவங்களா இருந்தாலும் அதில் யார் அடித்தா திருப்பி அடிக்க மாட்டாலும் அவங்கள போட்டு அடிக்கிறது. இந்த வேலையை பார்த்து சில ஆர்வ கோளாறுங்க சுற்றிட்டு இருக்கும். தைரியம் இருந்துச்சுன்னா அடித்தா திருப்பி அடிக்கிற ஆட்கள் இருப்பாங்களே, அவங்ககிட்ட போயிட்டு கொஞ்சம் வீரத்தை காட்டுங்க. அப்புறம் மூக்கு முகரை உடஞ்சிக்கிட்டு ஸ்டேஷனில் உட்காரும் போது தெரியும், ஆஹா தப்பான இடத்துல கை வச்சிட்டோன்னு. ஏன்னா பார்க்குறப்ப தெரிஞ்சிருங்க ஒருத்தரை பாடி லாங்குவேஜ்லேயே எந்த அளவுக்கு கஷ்டப்படுறவங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்கள கூப்பிட்டு வாலண்டியராக அடித்து அவங்க முகரையை உடச்சி இல்லை அப்படி என்னதான் சந்தோஷம் கிடைக்கும்னு தெரியல. இது மாதிரி பண்ணுறவங்கலாம் சத்தியமாக மனுஷனே இல்லை, மிருகத்தை விட கீழவனுங்க. இல்லை நாலாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த zomato ரேப்பிடோ இது போல் ஊழியர்கள் இருக்காங்களே, இவங்களுக்கு கூட சங்கம் அப்படின்ற ஒன்று அவசியமோன்ற கேள்வி இப்போ எழுது. ஏன்னா ஒரு தடவை ரெண்டு தடவைனா பரவாயில்ல, அடிக்கடி இது போல விஷயங்களை பார்க்க முடிஞ்சிட்டே இருக்கு. ஏதோ சிவனேன்னு டெலிவரி கொடுக்க வந்த பையனை போட்டு அடிக்கிறது அது இதுன்னு இது போல விஷயங்கள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. இப்போ இவங்களுக்கும் சங்கம் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, வரலாம் போல இருக்கு. இதில் ஐந்தாவது முக்கியமான சிந்திக்க வேண்டிய விஷயம், கவர்மெண்ட்டோட கவனம் இந்த விஷயத்திலும் கிடைச்சா மகிழ்ச்சி. இதில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணணும்னு சொல்லலை, ஏன்னா வேலை செய்கிற பசங்கள்லாம் தமிழகத்தை பூர்வீகமாக கொண்டவங்க தான் பெரும்பாலும். அப்படி இருக்கிறப்ப இவங்க நலனையும் அரசு கருத்தில் எடுத்துக்கிட்டா இன்னும் சிறப்பாக இருக்கும். ஸோ இது போல விஷயங்கள் தொடர்ந்து நடக்கிறத கவர்மெண்ட் வாட்ச் பண்ணியிருப்பாங்கன்னு நம்புகிறோம். பார்க்கலாம். கவர்மெண்ட்டோட கவனத்துக்கு இந்த விஷயம் போச்சுன்னா சந்தோஷப்படுற முதல் ஆட்களாக நாங்கள் தான் இருப்போம். இதன் மூலமாக ஏதாவது ஒரு பாசிட்டிவான இம்பாக்ட் நடக்குதுன்னா சந்தோஷமாக இருக்கும். அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.